ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான பண்ணை வீட்டுடன் நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு அமைதியான ஏரியாவில் ஒரு பதினஞ்சரை ஏக்கர் தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி அனைத்து தகவல்களையும் நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ முழுசையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை ஏக்கருங்க. பதினஞ்சரை ஏக்கருமே தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க. தென்னங்கன்னோட வயசு பார்த்தீங்கன்னா மூணு வயசு ஆகுதுங்க. தென்னங்கன்னோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா இளநிக்கான ராம்கங்கான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டிங்க. இதுவும் நாட்டு மரம் தாங்க. இதுக்குள்ளே பாசன வசதிக்கு ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. பத்து ஹெச்பியில் ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. கிணத்தை ஒட்டி மோட்டார் ரூம் இருக்குங்க. அது போக மரத்துக்கு தேவையான உரங்கள் வந்து இந்த இடத்துல இருந்தால் எல்லா சொட்டு நீர் மூலமாக எல்லா இடத்துக்கும் போகுதுங்க. அதுக்கான செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மொத்த பதினஞ்சு ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா போரெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரே ஒரு கிணறு, அதுக்கான பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் மூலமாக தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க தண்ணி. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மொத்த லேண்டுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. ஜலம் மூலம் இழுத்து அமைஞ்சிருக்குங்களே. இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்ருப்பீங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. நூறு பர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. குபேர மூலையில் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. பக்கத்துலேயே லேபர் ஹவுஸும் வந்துருங்க. வருஷம் முழுவதும் தண்ணி போகக்கூடிய பாசன வாய்க்காலை ஒட்டியே நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாசன வாய்க்காலிருந்து கரெக்டாக ஒரு நூறு அடியில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி போகுங்க. நம்ம லேண்ட் டோட்டல் பதினஞ்சரை ஏக்கருமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான முறையில் நல்லா கம்பி வேலி போட்டு கேட் போட்டிருக்காங்க. ஆடு மாடுகள் மற்ற யாரும் வந்து உள்ளே நம்மளோட அனுமதி இல்லாமல் உள்ளே வர முடியாதுங்க. லேண்டுக்குள்ளே எல்லா இடத்துக்குமே லாரி போகிற அளவுக்கு தட வசதி பண்ணி வச்சுருக்காங்க. மரம் ஈல்டுக்கு வர்றதுக்கு ஒரு வருஷம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி எல்லா வகையில் தட வசதிகள் லாரி போய் வர்ற அளவுக்கு பண்ணி வச்சுட்டாங்க. ஜலமூலையில் அமைஞ்சிருக்கிற கிணறுங்க. இந்த ஒரே ஒரு கிணறு தான் டோட்டல் பதினஞ்சரை ஏக்கருக்கான வாட்டர் சோர்ஸுங்க. நல்ல அகலமான கிணறுங்க. இதனோட ஆழம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு அடிங்க. மோட்டார் ரூம் கூட பார்த்தீங்கன்னா ஆர்சி பில்டிங்கில் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. டெம்பரரியாக போகாமல் பர்மனெண்ட்டாக மோட்டார் ரூம் போட்டிருக்காங்க. இதுக்கான பத்து H P E B service free service வந்துடுங்க. அது போக ஃபார்ம் ஹவுஸுக்கு ஒரு சர்வீஸ் வந்துருங்க. லேபர் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு தனியாக இபி சர்வீஸ், மொத்தமாக மூணு இபி சர்வீஸ் வந்துருங்க.
இது வந்து உரம் வந்து எல்லா மரத்துக்கும் போகிறக்கான செட்டப்புங்க. ஃபுல்லாக இந்த சைடு வந்து மோட்டார் ரூம் வந்துடுங்க. தண்ணி மரத்துக்கு இப்போ வந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஏன்னா ஆழம் வந்து எழுபது அடி இருக்கிறனால நம்மளுக்கு போதுமானதை விட அதிகமான தண்ணியே இருக்குங்க. மொத்த பதினஞ்சு ஏக்கர் பாஞ்சது போக இன்னும் எக்ஸ்ட்ரா லேண்ட் இருந்தாலும் கண்டிப்பாக பாய்க்கக்கூடிய அளவுக்கு தண்ணி வசதி இருக்குதுங்க. இன்னொரு தகவல் என்னென்னா, இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குங்க. அது வந்து எம்டி பூமியாக இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வாங்குகிற ஐடியா இருக்குது, பட்ஜெட்டும் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்குது அப்படின்னா அதையும் வாங்கினீங்கன்னா ஃபுல்லாகவே முப்பது ஏக்கர் தோப்பு பண்ணலாங்க. முப்பது ஏக்கருமே பாயிற அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இந்த ஒரே கிணறே போதுங்க. நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியுங்க. பாசன வாய்க்காலை ஒட்டியே இந்த கிணறு அமைஞ்சிருக்கிறனால அதிகமான ஏரியா தண்ணி பாயக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க. நல்ல தண்ணி பாயறனால மரங்கள்லாம் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு நோய் தாக்குதலுமே கிடையாதுங்க. நாட்டு வெரைட்டி. இந்த ராம்கங்காங்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இளநிக்கான வெரைட்டிங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இளநி வந்து தேங்காயை விட நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்குதுங்க. இன்னும் கரெக்டாக ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ஈல்டுக்கு வந்துருங்க. இப்போவே ஒன்று ரெண்டு பாலை விட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபுல்லாக காய்ப்புக்கு வந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வருமானம் மாதம் மாதம் கிடைக்குங்க. நம்ம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாதம் மாதம் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. அது போக முதலீடும் பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் நம்மளோட நிலத்தினோட மதிப்பு அதிகமாகிட்டே இருக்குங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பிரித்து கொடுக்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கரும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. இந்த பூமியை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு ஏழ்நூறு மீட்ரு வரணுங்க. வர்றக்கான தடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து மண் தடம்ங்க. நாற்பது அடி அகல பஞ்சாயத்து மண் தடம்ங்க. பஞ்சாயத்து மண் தட ஃபேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் அடி இருக்குங்க. இது ஃப்யூச்சரில் வந்து தார் ரோடாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சரியாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவும் அமைஞ்சிருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலத்துலேருந்து ரொம்ப பக்கமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணோட டைப் பார்த்தீங்கன்னா செஞ்சரளை பூமிங்க. இது வந்து தென்னை மரத்துக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான மண் வகைங்க. இந்த பூமி கோயமுத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுபது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தினோட ஒரு மையப்பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தாலும் சரிங்க, தாராபுரத்துலேருந்து வந்தாலும், பொள்ளாச்சியிலேருந்து வந்தாலும், பல்லடம் கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் ஈஸியாக ரீச் ஆகிற மாதிரி ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே வர்ற ஃபார்ம் ஹவுஸுங்க, டூ பிஹெச்கே ஃபார்ம் ஹவுஸுங்க. ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடிங்க. ஆர்சி பில்டிங்கு முன்னாடி வந்து ரூஃபிங் போட்டிருக்காங்க. காம்பவுண்ட் மட்டும் பெண்டிங் இருக்குங்க. இந்த தோப்பினோட சரௌண்டிங்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காய்ப்பில் கூடிய பெரிய தென்னை மரங்கள் தான் இருக்குதுங்க.
நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா தோப்புகள் தான் இருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் அடி இருக்குங்க. தட வசதியை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு நல்ல லொக்கேஷனுங்க. செழிப்பான ஏரியாவாகவும் இருக்குங்க. தண்ணீர் வசதிக்கு பிரச்சனையே இல்லைங்க. இந்த பூமிக்கு இன்னொரு பாசன வசதிக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அது ஒரு ஏடட் அட்வான்டேஜுங்க தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும். தண்ணீர் வசதி நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் நல்ல வருமானம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து லேபர் ஹவுஸுங்க. லேபர் ஹவுஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் தங்கலாங்க. இப்போதைக்கு மூணு பேர் மட்டும்தான் தங்கியிருக்காங்க. நல்ல பெரிய வீடுங்க. பாத்ரூம் வசதியோட எல்லா வசதியோடவுமே இருக்குங்க. இது நம்ம லேண்டோட கம்பி வேலிங்க. இதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கர் பேர் லேண்டுங்க. எந்த ஒரு பராமரிப்பு பண்ணாமல் எம்டி லேண்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குறைந்த விலையில் அதுவும் வாங்கலாங்க. ரெண்டும் சேர்த்து வாங்குற ஐடியா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அதை கன்சிடர் பண்ணலாங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாருங்க. நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இந்த லேண்ட் ப்ளஸ் பக்கத்தில் இருக்கிற பேர் லேண்டும் சேர்த்து வாங்குற ஐடியா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணி வாங்கலாங்க. ரேட்டும் வந்து ஸ்லைட்லி நெகோசியபிள் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர்றேங்க. உள்ளே வர்றதுக்கான கேட் இதுதாங்க. ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.